இந்த சங்கத்தின் சார்பாக வேலை வேண்டி இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு திரு கார்த்திகேயன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஐடி படித்த வேலை ஐக்கிய சங்கத்தின் சார்பாக இன்று பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஈரோடு மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கவனஈர்ப்பு கூட்டமானது மிக சிறப்பாக அனைவரும் கலந்து கொண்டுள்ளீர்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொருளாதார ஐக்கிய சங்கத்தின் மண்டல செயலாளர் அரவிந்த்குமார் அவர் மற்றும் அவருடன் வந்துள்ள அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு அரவிந்த்குமார் சார் அவர்கள் வந்து கோஷங்கள் எழுப்புவார். அந்த கோஷத்தை பின்தொடர்ந்து அனைவரும் கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழக அரசே, தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியத்தில் அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, பணி அமர்த்து, பணி அமர்த்து. ஐடி எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் என இரண்டு ஆண்டு தொழிற்பயிற்சி பெற்ற எங்களை மின் வாரியத்தில் பணியமர்த்து, பணியமர்த்து, பணியமர்த்து. மின் வாரியத்தில் பயிற்சி பெற்ற அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற எங்களை பணியமர்த்து. காலியா இருக்கு, காலியா இருக்கு. தமிழக மின் வாரியத்தில் கள உதவியாளர் பதவி, ஹெல்பர் பதவி காலியா இருக்கு, காலியா இருக்கு. இருபத்தைந்தாயிரத்துக்கு மேல காலி பணியிடமா இருந்து வருது. நிரப்பிடுக, நிரப்பிடுக. மின்சார வாரியத்தில் ஐடி முடித்தவர்களை கொண்டு நிரப்பிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. எட்டாயிரம் ஃபீல்ட் எக்ஸ்டன் போஸ்டுக்கு உடனடியாக அனுமதி வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு.
உடனடியாக அறிவிப்பு வெளியீடு. அத்தியாவசிய துறையான மின்சார துறையில் காலி பணியிடங்களை நிரப்பிட அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு. ஆள் எடுத்து நாளாச்சு, ஐந்து ஆண்டுக்கும் மேலாச்சு. அறிவிப்பு வெளியிட்டோம், ரத்து செஞ்சோம், பல ஆண்டுகள் கடந்து போச்சு. அறிவிப்பு வரல, அறிவிப்பு வரல. வேலை வாய்ப்பு அறிவிப்பு இன்னும் வரல, இன்னும் வரல. அறிவிப்பு வழங்கு, அறிவிப்பு வழங்கு. வேலை வாய்ப்பு அறிவிப்பினை உடனடியாக வழங்கிடு. ஐடி படித்த பல ஆயிரம் பேர் வேலை இல்லாமல் தவிக்கிறோம், வேலை இல்லாமல் தவிக்கிறோம். காத்திருக்கோம், காத்திருக்கோம். ஐடி படித்த நாங்கள் தான் வேலை கிடைக்கும் என்று நம்பி மின் வாரியத்தில் வேலைக்காக காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம். கஷ்டப்படுகிறோம் நாங்கள் தான். ஐடி படித்த நாங்கள் தான். அப்ரண்டிஸ் முடித்த நாங்கள் தான். தொழிற்பயிற்சி பெற்ற நாங்கள் தான். வேலை இல்லா திண்டாட்டத்தால் அல்லும் பகலும் வேதனைப்படுகிறோம். கஷ்டப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசே வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. மின் வாரியமே வேலை கொடு. வேலை கேட்டு போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க
தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, போராட்டம் அல்ல.
தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, போராட்டம் அல்ல.
தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
மின்துறை அமைச்சரின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
மின்துறை அமைச்சரின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
வேலை கேட்டு போராட்டம்.
ஐடி படித்த எங்களின் வாழ்வாதார போராட்டம்.
ஐடி படித்த எங்களின் வாழ்வாதார போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. வெல்க வெல்க வெல்கவே. போராட்ட இயக்கம் வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழ்நாடு ஐடி படித்த வேலை வேண்டுவோர் சங்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழ்நாடு ஐடி படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கம்
தமிழ்நாடு திட்ட வேலை வேண்டிய ஒரு சங்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
நன்றி.
தமிழ்நாடு ஐடிஐ படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் என்னோடு தொழிற்சங்க பணியில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் மூத்தோர்களுக்கும் முதற்கண்ணி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்து இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஐடிஐ படித்தவங்க இவ்வளோ பேர் இருக்கிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து காலி பணியிடங்கள், அதாவது கடைநிலையில் காலி பணியிடங்களோட கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கு மேலே இருக்குது.
பன்னீர்,
அதை வந்து நிரப்புறதுக்கு உண்டான ஒரு நடவடிக்கை தமிழக அரசு எடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சு இந்த அறவழியிலான இந்த ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
நான் என் ஃபோன்லேருந்து ஃபேஸ்புக் லைவ் பண்ணுறேன். இதை அப்படியே அப்படியே எடுத்துட்டேன்.
இதில் வந்து இன்னும் என்னன்னா, இன்னும் வந்து எவ்வளோ பேர் நம்ம வேலை வாய்ப்பை கேட்டு இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் வந்து இங்கே வந்துக்கூடிய ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோங்கிறது வந்து அரசுக்கு நம்ம தெரிவிக்கணும். அப்போ தான் அவங்களுடைய கவனம் வந்து நம்ம மேலே வரும். நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறது, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோம், எங்களுக்கு எங்களோட கோரிக்கை இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நிரூபிக்கிறதுக்காகவே நம்ம வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து நம்ம தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து நம்ம தமிழக முதல்வர்கிட்டையும் நம்ம மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கிட்டையும் தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்திக்கிட்டே வர்றாங்க. கடைநிலையில் வந்து ப பணியாளர் இல்லாமல் ரொம்ப பாதிப்படையுது மின்சார வாரியத்தில். அதனால பணியாளருடைய தேர்வு அப்படிங்கிறது வந்து இந்த சமயத்தில் மிக முக்கியம்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அது வந்து அமைச்சரும் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் நாங்கள் வந்து தக்க தருணத்தில் நாங்கள் வந்து அதுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்து ஆட்கள் நிரப்புறோம்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையோடு நம்மளும் வந்து நம்முடைய கவனத்தை வந்து அரசுக்கு அவ்வப்போது கொண்டுட்டு போவோம். ஏன்னா போராட்டமும் ஆர்ப்பாட்டம் வாயிலாக தான் அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறோம், நம்ம வந்து வேலை வாய்ப்பு தேவைப்படுதுங்கிறதுக்கு அவங்களுக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதனால் அதை வந்து தொடர்ந்து நம்ம முயற்சி எடுப்போம். இதுக்காக வந்து தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் உங்களுக்கு என்னைக்கு வந்து உறுதுணையாக இருக்குங்கிறதை தெரிவித்துக்கிறேன். மேலும் நமது தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய வாழ்விலும் விடியல் ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் ஈரோடு மாவட்டத்தில் ஐடி படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக இந்த கவன ஈர்ப்பு கூட்டம் ஐடிஐ படித்தவர்கள் அனைவருக்கும் தமிழக மின்சார வாரியத்தில் வேலை வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டு ஈரோடு மாவட்டத்திலும் விழுப்புரம் மாவட்டத்திலும் இன்றைய தினத்தில் வந்து கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதற்கு தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் வந்து துணை நின்று இன்று நமக்காக மின்சார வாரியத்தில் வேலை வாய்ப்பு அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று, வருங்கால இளைஞர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வாரியத்தின் நம்மளுடைய ஜி எஸ் சுப்பிரமணியம் ஐயா மற்றும் உறுப்பினர்கள், பொருளாளர்கள் என்று அனைவரும் குரல் கொடுத்து வருகின்றனர். அதற்கு நம்மளுடைய போராட்டமானது இன்று வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்தில் கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈரோடு மாவட்ட மண்டல செயலாளர் அவர்கள் அடுத்தபடியாக உரையாற்றுவார்கள்.
புரட்சிகரமான வணக்கத்தினையும் ஐடிஐ படித்தவருக்கு மின்சார வாரியத்தில் வேலை வேண்டி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெறும் இந்த கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் வரை அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில், அரசு மற்றும் தனியார் தொழில் பயிற்சி நிலையங்களில் ஐடிஐ படித்து முடித்து வேலை கிடைக்கும் என்ற கனவுகளுடன் ஏராளமானவர்கள் காத்து கிடக்கூடிய சூழலை காண முடிகிறது. தமிழ்நாடு மின்சார வாரியம் உள்ளிட்ட தமிழக அரசு மற்றும் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் ஐடிஐ தகுதிக்கு ஏராளமான காலி பணியிடங்கள் இருந்து வருகிறது. இதில் மின்சார வாரியத்தில் கள உதவியாளர் பதவி கடந்த ஜூன் மாத நிலவரப்படி அனுமதிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பது பணியிடங்களில் ஐயாயிரத்தி அறுபத்தி ஒரு பணியாளர்கள் மட்டுமே தற்போது பணிபுரிந்து வருகிறார்கள். இதில் ஹெல்பர் பதவிக்கு மட்டும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பணியிடம் காலியாக உள்ளது. இதனால் பணியாற்றும் ஊழியர்கள் கூடுதல் பணிச்சுமையுடன் பணியாற்றி வருகின்றனர். இதனால் ஏராளமான விபத்துகள் ஏற்பட்டு தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இந்த காலி பணியிடங்களை ஐடிஐ முடித்தவர்களை கொண்டு நிரப்பிடவும் அவர்களுக்கு உரிய வேலைவாய்ப்பினை வழங்கிட அரசு முன்வர வேண்டும். இவர்களை கள உதவியாளராக பணியமர்த்தினாலே ஏராளமானவர்கள் பயனடைவார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நேரடி நியமன தேர்வின் மூலம் தொள்ளாயிரம் கள உதவியாளர் பணியிடங்களுக்கு, ஆனால் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டு விண்ணப்பங்களும் பெறப்பட்டு பின்னர் ரத்து செய்யப்பட்டது. அதற்குள்ளாக மின்வாரியம் நேரடி நியமன தேர்வின் மூலம் பணியாளர்களை தேர்வு செய்து வந்த ஏற்கனவே இருந்த நடைமுறை மாற்றம் செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்சார வாரியத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஐடிஐ பேட்சுக்கு இருந்த தேர்வு முறை மாற்றம் செய்யப்பட்டு, அதாவது எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு என அனைத்திலும் பங்கேற்று பெற்ற மொத்த மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டார்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தேர்வு செய்ய அறிவிப்பு செய்த போது உடல் தகுதி தேர்வில் கட்டாயம் அனைவரும் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே எழுத்து தேர்வுக்கு தகுதியானவர்களாக கருதப்படுவார்கள் என்று கூறப்பட்டு பெண்களும் மாற்றுத்திறனாளிகளும் இந்த தேர்வில் பங்கேற்று வேலை பெற முடியாத நிலைக்கு தள்ளியுள்ளார்கள். எனவே பழைய தேர்வு முறையில் தற்போது நிலவும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கணக்கீட்டாளர் பணிக்கு பட்டப்படிப்பு கல்வித் தகுதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஐடிஐ படித்தவர்கள் மட்டுமே அதை பற்றிய படிப்பறிவையும் மீட்டர் மற்றும் அதன் செயல்முறை குறித்த அனுபவ அறிவையும் படிக்கும் போதே பெற்று வருகிறார்கள். எனவே கணக்கீட்டாளர் பணிக்கு ஐடிஐ முடித்தவர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஐடிஐ தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்களுக்கு பணி நியமனத்தில் முன்னுரிமை அளித்து வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் special recruitment drive for I T I holders என்று மின்சார வாரியம், போக்குவரத்து துறை உள்ளிட்ட தமிழக அரசின் அனைத்து துறைகளிலும் உள்ள ஐடிஐ தொழிற்பயிற்சி தகுதிக்கான காலி பணியிடங்களை சிறப்பு அறிவிப்பு வெளியிட்டு வேலைவாய்ப்பு வழங்கிட வேண்டும். இந்த குடும்பங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என இந்த கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த போராட்டக்குழு இத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் தமிழக அளவில் அனைவரையும் ஒன்று திரட்டி சென்னையில் இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் காலை முதல் மாலை வரை அடையாள உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஏற்பாடுகளை விரைந்து செய்திட வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கிறோம். மேலும் இவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கின்ற வரையில் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் எனவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க ஈரோடு மண்டல கிளைகளின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இந்த கவனஈர்ப்பு கூட்டமானது இந்த ஈரோடு மட்டுமல்லாமல் விழுப்புரத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதேபோல் இனி வரும் காலங்களில் பல கட்டங்களாக நாங்கள் நண்பர்களை ஒன்றிணைத்து பல மாவட்டங்களில் கவனஈர்ப்பு கூட்டங்கள் ஏற்படுத்துவோம் என்றும், ஐயா அவர்கள் சொன்னது போல் கூடிய விரைவில் சென்னையில் மாபெரும் ஒரு பெரிய போராட்டம் ஒன்று அறிவித்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமோ போராட்டமோ ஐயாவின் ஆலோசனைப்படி அப்பொழுது நடத்தி எங்களது அனைத்து தேவைகளையும் பணியின் முக்கியங்களையும் அரசுக்கு தெரியப்படுத்தி கூடிய விரைவில் மின்சார வாரியத்தில் ஐடிஐ படித்தவர்கள் நாங்கள் அனைவரும் வேலைக்கு சேருவோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். இங்கே வந்து கூட்டம் தெரிவித்துக்கிறோம். இங்கே போராட்டத்துக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் நம்ம சிறப்பாக பண்ணி நம்ம வேலையை வந்து நம்ம பெறுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.
அனைவருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்கும் வணக்கங்க. ஏன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு எல்லாரும் வந்திருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வராதவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு சேர்ந்து தான் நம்ம போராடுறோம், சரிங்களா? அதனால் வந்து அவங்களுக்கும் நான் நன்றி தான் தெரிவிக்கிறேன். ஆனால் அதுக்காக வந்து நான் அவங்கள விடணுங்கிற அவசியம் இல்லை. திரும்ப நான் அவங்கள வந்து எல்லா போராட்டத்துக்கும் அழைக்கத்தான் போகிறேன். அதனால் வந்து வராதவங்களுக்கும் பெரிய நன்றி தான், சரிங்களா? இதில் வந்தவங்களுக்கும் நன்றி மட்டும் இல்லை.
மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல போராட்டங்கள் நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அதனால் வந்து அனைத்து போராட்டங்களுக்கும் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.
அடுத்த கட்டமாக இன்றைய இந்த கூட்டத்தில் நடந்து கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தின் மண்டல மற்றும் மாநில பொறுப்புகள் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இக்கூட்டமானது நிறைவுரை செய்கிறோம். நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு தெரிவித்து ஒவ்வொருவரையும் அழைத்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுபோல் சென்னையிலும் மற்ற மாவட்டங்களிலும் கூட்டமானது நடைபெறும். அன்றைய தினத்தில் ஒவ்வொரு நண்பர்களையும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு செய்தியை தெரிவித்து இன்னும் ஊக்குவிப்பில் இந்த கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்து கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியத்தில் தொழிற்பயிற்சி முடித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, பணி அமர்த்து, பணி அமர்த்து. ஐடிஐ எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் என இரண்டு ஆண்டு தொழிற்பயிற்சி பெற்ற எங்களை மின் வாரியத்தில் பணியமர்த்து, பணியமர்த்து, பணியமர்த்து. மின் வாரியத்தில் பயிற்சி பெற்ற அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற எங்களை பணியமர்த்து. காலியா இருக்கு, காலியா இருக்கு. தமிழக மின் வாரியத்தில் கள உதவியாளர் பதவி காலியா இருக்கு, கள உதவியாளர் பதவி காலியா இருக்கு. இருபத்தையாயிரத்துக்கு மேல காலி பணியிடமா இருந்து வருது. நிரப்பிடுக, நிரப்பிடுக. மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. எட்டாயிரம் கள உதவியாளர் பதவிக்கு உடனடியாக அனுமதி வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு.
அத்தியாவசிய துறையான மின்சார துறையில் காலி பணியிடங்களை நிரப்பிட அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு. ஆள் எடுத்து நாளாச்சு, ஐந்தாண்டுக்கு மேலாச்சு. அறிவிப்பு வெளியிட்டு ரத்து செஞ்சும் பல ஆண்டுகள் கடந்து போச்சு. அறிவிப்பு வரல, அறிவிப்பு வரல, வேலை வாய்ப்பு அறிவிப்பு இன்னும் வரல, இன்னும் வரல. அறிவிப்பு வழங்கு, அறிவிப்பு வழங்கு. வேலை வாய்ப்பு அறிவிப்பினை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. ஐடிஐ படித்த பல ஆயிரம் பேர் வேலை இல்லாமல் தவிக்கின்றோம், வேலை இல்லாமல் தவிக்கின்றோம். காத்திருக்கோம், காத்திருக்கோம். ஐடிஐ படித்த நாங்கள் தான் வேலை கிடைக்கும் என்று நம்பி, வேலை கிடைக்கும் என்று நம்பி மின் வாரியத்தின் வேலைக்காக காத்திருக்கின்றோம், காத்திருக்கின்றோம். கஷ்டப்படுகின்றோம், கஷ்டப்படுகின்றோம். நாங்கள் தான் கஷ்டப்படுகின்றோம். ஐடிஐ படித்த நாங்கள் தான், தொழிற்பயிற்சி முடித்த நாங்கள் தான் வேலை இல்லா திண்டாட்டத்தால் அல்லும் பகலும் வேதனைப்படுகின்றோம், அல்லும் பகலும் வேதனைப்படுகின்றோம். கஷ்டப்படுகின்றோம், கஷ்டப்படுகின்றோம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். வேலை கொடு, வேலை கொடு, தமிழக அரசே வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, மின் வாரியமே வேலை கொடு. தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம். வேலை கேட்டு போராட்டம், வேலை கேட்டு போராட்டம். தமிழக முதல்வரின் கவனத்தை, தமிழக மின்துறை அமைச்சரின் கவனத்தை ஈர்க்கின்ற போராட்டம். வேலை கேட்டு போராட்டம், ஈர்க்கின்ற போராட்டம், வேலை கேட்டு போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. வெல்க வெல்க வெல்கவே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட இயக்கம் வெல்கவே.
வெல்கவே வெல்கவே. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட இயக்கம் வெல்கவே. வாழ்கவே வாழ்கவே. தமிழ்நாடு ஐடிஐ படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழ்நாடு ஐடி படித்த வேலை வேண்டுவோர் ஐக்கிய சங்கம் வாழ்கவே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் மிகவும் நன்றிங்க. ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகவும் நன்றிங்க. நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகவும் நன்றிங்க.